அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட், ஐ மீன் ஜியோ பாலிடிக்ஸை பார்த்துட்டு இருக்கோம். ரவிக்குமார் ஆர்கே சேனல்லையும் ரவிக்குமார் சோமு சேனல்லையும் இரண்டு சேனல்லையும் அடுத்தடுத்த பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். இன்று ரொம்ப முக்கியமான செய்திங்க. ஆல்மோஸ்ட் ஈரான் வந்து தனது வான்பரப்பை பார்ஷியலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நேற்று இரவு ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டாங்க, ஈராக்கில் இருந்து சுற்றி இருக்கக்கூடிய அந்த மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களை முடிஞ்ச அளவுக்கு வெளியேறிடுங்கன்ற மாதிரி ரொம்ப சீக்கிரமான ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அவங்க ஈரானுமே எந்த அளவுக்கு ஃபாரினர்ஸ் வெளியேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு வெளியேற்றிருக்காங்க. Mossad வந்து இறுதிக்கட்ட எச்சரிக்கையை தனது மறைமுகமாகவும் சூசகமாகவும் வெளியிட்டிருக்காங்க. ஈரான் வந்து உறுதியாகவே தனது முடிவை வந்து அறிவித்திருக்கிறாங்க. அதனால் பதற்றங்கள் குறைந்திருக்கிறதா என்றால் பதற்றங்கள் குறையவில்லை, தொற்றி கொண்டிருக்கிறது. இதோ அதோ என்று அப்படியே பரபரப்பு அந்த இடத்துல ஓடிக்கிட்டே இருக்குங்க அங்கே. அப்புறம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கான அந்த வர்த்தக டீல் இருக்குல்ல, அது மேபி அப்படியே இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு. நான் நேற்று வரைக்கும் கொஞ்சம் ஓகே ஆகும்னு நினச்சேன். பட் ஏதோ ஒரு காரணங்களால் பிரிவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்திருக்கிறது. அப்புறம் உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி புடின் அவர்கள் வந்து டைரெக்டாக புடின்ற பாருங்க, ட்ரம்ப் புடின் அவர்கள் டெலிஃபோன் கான்வர்சேஷன், அப்புறம் ட்ரம்ப் அவர்களும் இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி அவர்களும் டெலிஃபோன் கான்வர்சேஷன் எல்லாம் நிறைய நடந்திருக்கிறது. ஒரு வழியாக F-35 இங்கேருந்து மாட்டு வண்டியில் இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்கா. ஸோ இந்த மாதிரி நிறைய அமெரிக்காவில் யூகே இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதனால் சம்பவ இடத்துக்கு நேராக கிளம்ப போகிறோம். கொஞ்சம் பாகிஸ்தானில் ஒரு சம்பவம்னு அதை எட்டி பார்த்துட்டு நேராக நம்ம எங்கே போகிறோம்னா இஸ்ரேல்லேருந்து தெஹரன் போக போகிறோம் நம்ம. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. பாகிஸ்தானில் மர்ம மனிதர்கள் தொடர்ந்து சம்பவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று மாலை வேளையிலே ஒரு மர்ம மனிதர் ஒருத்தர் வந்து தேடப்படும் குற்றவாளியான ஹஃபீஸ் சையதோட ரொம்ப நெருங்கிய கூட்டாளினா இஃப்துல்லா, ஆனால் இபாதுல்லா வீட்டிலிருந்து வெளியே வரும்போது திடீரென்று திரும்பி பார்க்கும்போது டமான்னு யாரோ சுட்டுட்டாங்க. அது யார் என்னன்னு அவங்க முழுமையான தகவல் இன்னும் வரல. தற்போதைய செய்தி மர்ம நபர்கள் வந்து போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ ஹஃபீஸ் சையதோட ஃபினான்சியர் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கொஞ்சம் கடையிலிருந்து வெளியே வரும்போது சம்திங் ஏதோ பொருள் வாங்குற மாதிரி இருந்து திடீர்னு போட்டு தள்ளினாங்கன்றது ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் ஒரு 15 நாளைக்கு முன்பு கூட ஹஃபீஸ் சையதோட இன்னொரு நபர் வந்து மர்ம நபர்களால் போட்டு தள்ளப்பட்டிருக்கிறார். ஸோ தொடர்ந்து கொஞ்சம் துரிதமாக செயல்பட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்படணும். ஏன்னா அங்கே கவுண்டிங் அதிகமாக இருக்குது. குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் செயல்பாடுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் விரைவாகவும் செயல்படணும். அது இல்லாமல் இந்த மாதிரியான தீவிரவாதிகள்லாம் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ISI கிட்ட பாதுகாப்பு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுடைய ஃபோர்ஸ் கிட்ட பாதுகாப்பு கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐயா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, உங்களை கூப்பிடுவாங்க, ஏதாவது ஒன்று அடிச்சியாவது கூப்பிடுவாங்க, உங்களை அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க, அப்போ கூட வெளியே வந்து ஏன்னு எட்டி பார்த்துடாதீங்க, டம்முன்னு சுட்டுருவாங்க, எவ்வளோ திட்டினாலும் உள்ளே இருங்கன்னு அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்க தான் கொஞ்சம் கேட்காம அடிக்கடி வந்து வெளியே எட்டி பார்க்குறாங்க போல். அதனால் சுட்டுட்டு இருக்காங்க. அந்த பயம் வந்து இருந்தது அப்படின்னா அவங்க அடுத்த கட்ட திட்டங்களை கொஞ்சம் தீட்டாமல் இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம் கூட. ஸோ தொடரட்டும் மர்ம மனிதர்களுடைய வேட்டை அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஐயா, இங்கே தொடங்குறத விட பங்களாதேஷில் எனக்கு என்னமோ கொஞ்சம் ஒரு 2-3 நாளாக ஒரு பெரிய சம்பவம் லோட் ஆகிட்டே இருக்குது. பங்களாதேஷினுடைய பார்டர்லேருந்து ப்ளஸ் அங்கே கொஞ்சம் தொடர்ந்தாங்கன்னா அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அங்கே என்ன பண்ணுறாங்கன்ட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்பு அந்த பாகிஸ்தானுடைய இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தின் போது பாகிஸ்தானுடைய யூடியூபர்ஸ் எல்லாமே நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம், தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட பாகிஸ்தானுக்குள்ளே போன யூடியூபர்ஸ்லாம் கைது பண்ணாங்க. பட் அது தொடர்ந்துதா அப்படின்னா தொடரலை. இப்போ ஒரு 4-5 நாட்களாக பாகிஸ்தானுடைய யூடியூப் சேனல் வந்து திரும்பியும் பார்வைக்கு வந்துருச்சு. சையத் அப்ரீனுடைய சேனல்லாம் வியூஸுக்கு வந்துருச்சு. அப்போ என்ன நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருக்கீங்க சொல்லுங்கள்? அப்போ நீங்கள் ஒரு ஸ்ட்ரிக்டானா நீ கடைப்பிடிக்கணுமா கடைப்பிடிக்கக்கூடாதா? மறுபடியும் இன்றைக்கி காலையில் சொல்கிறாங்க, இல்லை இல்லை மறுபடியும் அது பேன் பண்ணி வைத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திரும்பி போய் பார்த்தா செக் பண்ணால் ஓப்பன் ஆகுது. சப்போஸ் அதுக்குள்ளே பேன் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல, செக் பண்ணி பாருங்கள். மோஸ்ட் ஆஃப் the பாகிஸ்தானோட இன்ஃப்ளூயன்சரோட அக்கௌண்ட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணி வைத்திருந்தாங்க. பட் மறுபடியும் அது ஏனோ விட்டுருக்காங்க. அது என்னென்னு எனக்கு புரியல. மத்திய அரசோட கொள்கை அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணாங்கன்னா தெளிவாக இருக்கும். இல்லை க்ளோஸ் பண்ணுங்கள், அது ஃபைனல் ரெக்வஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இதன் மூலியமாக வேறு ஒரு சம்பவம் இருக்குது. சரி, நம்ம அதை வளவெல்லாம் பேச வேண்டாங்க, அதை ஓரம் வச்சிடலாங்க. அது மிக முக்கியமான தகவல். ஏன்னா நம்ம அதுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா நான் சொல்ல வந்த விஷயத்தை மறந்துடுவேன் நான். இதுக்கெல்லாம் பேச வேண்டிய காலம் இருக்கிறது, அப்போ நம்ம பேசலாம். நம்ம மிக முக்கியமாக தெஹ்ரானுடைய பத்திரிகைகள் வந்து இன்றைக்கி வெளியேற்றிருந்தாங்க. என்னென்னா CIA plus Mossad blinded. எப்போ இவங்க அங்கிருந்து கேமராவை அகற்றுறது, ஐஏஏனுடைய கிராசி அவர்களை தடை விதிக்கிறது, இதுக்கப்புறம் ஐஏஏவுக்கும் எங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணுது, இது எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கப்புறம் ஈரானுக்குள்ளே என்ன நடக்கும்னே தெரியாமல் பிளைண்டடாக கண்ணு கட்டிய குதிரை மாதிரி வந்து அங்கேயும் இங்கேயும் அலைய போகிறாங்க. ரொம்ப கனக்கச்சிதமாக முடித்தது தெஹ்ரான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் பாராட்டி தள்ளி இருக்காங்க. ஆனால் அதே வேளையிலே ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் யார் அராக்சி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, ஐயா நாங்கள் பாதிக்கப்பட்டது உண்மைதான், எல்லா 3 அணுநிலைகளை வந்து அடித்தாங்களா அடித்தாங்க, சேதாரமாக இருக்கா சேதாரம் இருக்குது, ஆனால் இதை விட நாங்கள் எந்த அளவுக்கு வீழ்ந்தோமோ அதை விட நாங்கள் டபுள் மடங்கு திருப்பி எழ போகிறோம். அந்த திருப்பி எழ்றது தான் எங்களுடைய தரமே. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், லோடிங் பெரிய அளவுக்கு இருக்குன்றதை உறுதிப்படுத்துகிறாங்க. மறுபடியும் மறுபடியும் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, ஐஏஇஏ எங்கள் அக்சஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகளே இல்லைன்றாங்க. ரொம்ப கிளாரிட்டியாக இருக்காங்க. அப்போ அமெரிக்கா வந்து ஒரு செய்தி சொல்கிறாங்க. அது என்ன செய்தி அப்படின்றத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சுக்கோங்க. ஏன்னா நேற்று இரவு திடீர்னு ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, வான்பரப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப தேவையான பட்சத்தில் அதுவும் ரொம்ப மெஷர் பண்ணி ஒரு சில விமானங்கள் மட்டும்தான் அலோவ் பண்ணாங்க. திடீர்னு ஏன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க? இப்போ கூட பார்த்தோம்னா பறந்து போகுது, பட்டு ரொம்பலாம் கிடையாது, அப்படியே கொஞ்சமாக அப்படியே மீடியமாக ஒரு 4-5 அது மாதிரி, பழையபடியெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நேற்று இரவே தாக்குதல் நடத்த போகிறாங்கன்ற மாதிரி ஈரான்கிட்ட ஒரு உளவு தகவல்கள் ரீச் ஆகிருக்கும் போல், அதனால் அவசர அவசரமாக க்ளோஸ் பண்ணாங்க. ஏன் திடீர்னு ஈரான் வந்து தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்புகிறாங்க அப்படின்றதான், அமெரிக்கா என்ன பண்ணாங்க, நேற்று காலையிலிருந்தே அமெரிக்க மக்கள் ஈரானுக்குள்ளே இருந்தீங்கன்னா வெளியேறிடுங்க, ஈராக்குக்குள்ளே இருந்தாலும் வெளியேறிடுங்க, துருக்கி, அர்மீனியா, துர்க்மெனிஸ்தான் இந்த எல்லா இடத்துலையுமே முடிந்த அளவுக்கு கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரம் வெளியேறுறீங்களோ வெளியேறிடுங்க, எல்லாம் சேஃபாக வீட்டுக்குள்ளேயே இருங்கன்றாங்க. அதுவும் இப்போ ஈரானுக்குள்ளார ரொம்ப குறைந்த அளவே விமானங்கள் இயக்கப்படுறதுனால இனியும் நீங்கள் அங்கே இருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. உடனே இந்த இடத்துல ஒரு புஸ்டாப் வைக்க வேண்டிய வேலை, ஐயா நீங்கள் வெளியேறலைனா கூட, நீங்கள் வெளியேறணும்னு உத்தரவு கொடுக்கலனா கூட ஈரான் வந்து ரொம்ப தெளிவாகிறாங்க. ஃபாரினர்ஸ் யாராக இருந்தாலும் வேண்டான்ட்டாங்க. ஒரு நாளைக்கு 35,000 பேர்த்துக்கு மேலே வெளியேற்றுறாங்க, இதுதான் அதிகபட்சம். அதாவது ஈரான் இனி ஃபாரினர்ஸ் யாராக இருந்தாலும் உடனடியாக வெளியேற்றுன்றாங்க. அதுவும் குறிப்பாக ஆப்கானிஸ்தானுடைய அகதிகளை பஸ்ஸை வச்சு அனுப்புகிறாங்க. கிளம்புங்க ராஜா, நீங்கள் போதும், நீங்கள் வேலை பண்ணது சிறப்பாக இருக்குது, கிளம்புங்கன்னு பஸ்ஸை வச்சு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க பிடிச்ச அகதிகள்லேயே பிடிச்ச மொசாட்னுடைய ஏஜென்ட்டுங்களே ஆப்கானிஸ்தான் தான் அதிகம். அவங்களும் மொசாட்னுடைய ஏஜென்ட்டான்னு அவங்களுக்கே தெரியாது. என்னென்னா ஒரு $200 பக்கம் கொடுத்துட்டு இங்கே பாருப்பா இந்த வெஹிக்கிள் இந்த இடத்துல இருக்கும், அங்கே போய் விட்டுருன்னு இருவாங்க. அவ்வளோதான். அவங்களுக்கு மொசாட்னா என்னன்னு தெரியாது, யாருன்னா என்னன்னு தெரியாது. அவனை பிடிச்சி கொட்டசாமின்னு உலுக்கி, டேய் எதுக்குடா கொண்டு போன அப்படின்னு உலுக்கி அவங்ககிட்ட விசாரணை பண்ணாங்கன்னா, ஐயா ஒரு $50 கொடுத்தாங்க ஐயா, இந்த வண்டியெல்லாம் லோடு பண்ணுனாங்க, லோடு பண்ணாங்க, ஏன் அங்கே போய் இறக்கிட்டு நீங்கள் கிளம்பிடலான்னாங்க. இவ்வளோ தாங்க ஐயா எங்களுக்கு வந்த உத்தரவு, இதுக்கு மேலே என்ன பிடிச்சிட்டு ஏஜென்ட் ஏஜென்ட்னு சொல்லாதீங்க ஐயான்னு. அது என்னென்னா இவங்கெல்லாம் கூலிக்கு வேலை செய்கிற நபர்கள், இவங்களை பிடிச்சி பெருசாக கிராக் டவுன் பண்ண முடியலங்க. ஏன்னா தொடர்ந்து அங்கே இன்று கூட ஒரு 2 இடத்துல வந்து சம்பவம் நடந்ததாக சொல்கிறாங்க, அதாவது ஈரானுக்குள்ளார. அதனால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல விரும்பலை, நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க, அட போப்பா டெய்லி இதே தான்ப்பா சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. அதனால் எல்லா ஃபாரினர்ஸும் வெளியேற்றுறாங்க. இது அமெரிக்கா வந்து வெளிவாங்கன்னு சொல்ல தேவையில்ல, அவங்களே வெளியேற்றிட்டு இருக்காங்க. சரி, இருந்தாலும் ஈரானுடைய பதற்றம் என்ன, ஏன் வான்பரப்பை க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நேற்று சாயந்தரம் இஸ்ரேலுக்குள்ளார நீங்கள் இந்த புகைப்படத்தெல்லாம் பாருங்கள், சென்காம்னுடைய தலைவர் இந்த கொரில்லா, அதாவது குரிலான்னு சொல்லுவாங்க, அடுத்த கட்ட தலைவர் வந்து இயால் ஜமீர் அவர்கள், இவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன் இந்த ரைசிங் லைனை பற்றியும் அடுத்த கட்ட திட்டங்களை பற்றியும் காசா, சிரியா, ஏமன் இது எல்லாத்த பற்றியும் பெரிய அளவுக்கான ஒரு டிஸ்கஷன். அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன் டெல்லவியூவில் அடுத்த கட்ட திட்டங்கள் என்னன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே மீட்டிங், சும்மா 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் இல்லை, ரொம்ப க்ளோஸ்டு டோரில், எந்த மறுவைத்த நபர்களும் எட்டி பார்க்காத, எந்த தகவலுமே கசியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா ஊடகங்கள் கற்பனையில் கூட எழுத முடியாத ஒரு செய்தி. என்ன பேசுனாங்கன்னு தெரியல, எந்த செய்தியுமே இல்லை. ஸோ இந்த ஒரு மீட்டிங் நடந்த உடனே இன்று இரவே தாக்கல் நடத்தலான்னு சொல்லிட்டு ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, அவசர அவசரமாக வான்பரப்பை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சிக்கலான்னா, இனி 2.0 வரும் பட்சத்தில் அமெரிக்கா ஒதுங்கி நிற்கிறாங்க, முழுக்க முழுக்க இஸ்ரேல் வசம் கொடுக்குறாங்க. இஸ்ரேல் நீங்கள் சமாளிக்கிறனா சமாளிச்சுக்கோங்கன்னு கொடுக்குறாங்க. என்ன காரணம்னா, அமெரிக்காவுடைய காங்கிரஸ் ட்ரம்ப் அவர்களுக்கு கடிதம் ஒன்று எழுதுகிறாங்க. அந்த கடிதத்தில் ஆல்மோஸ்ட் ஒப்புதல் கொடுத்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது B-2 steel bomber இருக்கு இல்லையா, அந்த விமானம், அதோடு சேர்த்தி GBU-57 30,000 pound உள்ள பங்கர் பஸ்டர்லாம் இருக்கு இல்லையா, அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த நாடுகள்கிட்டையும் இல்லை. அவங்க தான் சமீபத்தில் கூட 3 அணுநிலைகள் மீது அவங்களுடைய B-2 steel fighter jet வந்து தாக்கல் நடத்தினாங்க. ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டாங்க. அதுதான் எங்களுக்கு அமைதி ஏற்படுத்தியதுன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய காங்கிரஸ், நீங்கள் ஏன் இதை வந்து நம்ம தூக்கிட்டு சுமந்துட்டு இருக்கணும், நீங்கள் இஸ்ரேல்கிட்டே கொடுத்துடுங்க அப்படின்றாங்க. சமீபத்தில் என்ன ஆச்சுன்னா, இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு அங்கே செனட்டில் வந்து எதிராக தீர்மானம் கொண்டு வந்தாங்க. தீர்மானம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் எடுக்கப்படுகிற முடிவு தான் இறுதி முடிவு. அதனால் உங்களோட இறுதி முடிவில் நம்ம ஒதுங்கி நின்று அவங்கக்கிட்ட ஃபைட்டர் ஜெட்டும் கொடுத்துடுங்க, அவங்க ஃபைட்டர் அவங்க எல்லாம் இயக்கிப்பாங்க, கூண்டையும் கொடுத்துருங்கன்றாங்க. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, யூஎஸ் காங்கிரஸ் வந்து ஒப்புதலே கொடுத்துட்டாங்க, இஸ்ரேலுக்கு வந்து ஆல்மோஸ்ட் நீங்கள் கொடுத்த மாதிரி தான்றாங்க. இதை நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, 2 ஆங்கிள் எடுத்துக்கலாம். இப்போ அமெரிக்கானா கூட நாங்கள் யோசனை பண்ணி அடிக்கலாமா வேண்டாமான்னு ரொம்ப நாள் தீர்மானம் போட்டுட்டு இருந்தோம். ஆனால் இஸ்ரேல் அப்படிலாம் இல்லை, எடுத்தா முடிச்சிருவாங்கன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை. இரண்டாவது எச்சரிக்கை என்னென்னா, நீங்கள் மறுபடியும் IAEA உள்ள அலோவ் பண்ணாமல் தொடர்ந்து தடைகளை விதித்து எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இனி உங்கள் சாய்ஸ் இஸ்ரேலுக்கிட்டன்ற மாதிரி அமெரிக்கா மறைமுகமான ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஸோ நான் என்ன அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, கண்டிப்பாக அமெரிக்கா ஒதுங்குறாங்க, முழுக்க முழுக்க இஸ்ரேல் வசமே கொடுக்குறாங்க. ஏன்னா போன டைமே அமெரிக்கா அதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க, இந்த ஒரு சம்பவத்துக்காக நம்ம நேரடியாக உள்ள நுழையிற மாதிரி இருக்குது, பேசாமல் ஃபைட்டர் ஜெட்டையும் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு உள்ள இருக்கிற விமானி வந்து இஸ்ரேல்காரன் தான் சொல்கிறான், நீ யாருக்கு என்ன தெரிய போகுது, இல்லை ஈரான் தான் கோவப்பட போகிறாங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. அதனால் அமெரிக்கா ஒதுங்கின மாதிரி இருக்கும், டைரெக்டாக இவங்க பாடுன்ற மாதிரி தான் கொடுக்க போகிறாங்க. சரி, அடுத்த மற்றொரு சம்பவம் என்ன அங்கே பெரிய பரபரப்பு அப்படின்னா, Mossad வந்து இன்றைக்கி 2 செய்திகளை வெளியிட்டிருந்தாங்க. We expected, நாங்கள் எதிர்பார்த்தோம், பட் இந்த அளவுக்கு ஆகும் நாங்கள் எதிர்பார்க்கல.
நிறைய ரெவல்யூட்டரி கார்டோட சோல்ஜர்ஸ் எல்லாமே வந்து எப்போ திருப்பி வருவீங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து எங்களை காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் ப்ளீஸ் பி பேஷன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கூல் டவுன், கூல் டவுன் கோட்டசாமிங்களே, நாங்கள் வரோம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. யாருக்கெல்லாம் சேலரி ஒன்றும் அந்த மாதம் வரலையோ அவங்களுக்கு அக்கௌண்டபிலிட்டி கண்டிப்பாக பீரியாரிட்டி படி அவங்களுக்கு வந்தே தீருன்றாங்க. சரி, இது நார்மலாகவே நம்ம எப்படி எடுத்துக்கலான்னா, கொஞ்சம் ஈரானை வந்து ட்விஸ்ட் பண்ணி விடுற மாதிரி கொஞ்சம் ஆஹா அப்படின்ற மாதிரி வந்து யோசனை பண்ண வைப்பாங்க. ஏன்னா சமீபத்தில் ஐஆர்ஜிசியோட கூட்டம் பக்கத்துலேயே வெடிக்குதுன்னும் போது சந்தேகத்தை நீயா நீயா நீயானும் போது அது அந்த ஒருங்கிணைந்த கூட்டத்தை வந்து சீர்குலைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ரூமுக்குள்ளே திருடு போகுதுன்னா எல்லார் மேலேயுமே சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி இருக்கும் அந்த இடமே. அதே மாதிரி தான் ஐஆர்ஜிசிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்கன்றது நல்லா தெரியுது. இது மொசாத்தினுடைய இன்னொரு டாக்டிக்ஸுமே. இது ஐஆர்ஜிசி கண்டுபிடிப்பாங்களான்னா அது மேபி கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன் நான். இருந்தாலும் இன்னொரு குழு தான் வந்து ஐஆர்ஜிசிக்கு இன்னொரு ஷாக் கொடுத்துட்டாங்க. அதாவது ஐஆர்ஜிசியினுடைய பர்சனல் உங்களுடைய சீனியர் அஃபீஷியல்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா எஸ்பெஷலி அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் தள்ளி நின்றுக்கோங்க, உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை உங்களுக்கு. ஏன்னா அப்போ தான் சேலரி கிரெடிட் ஆகும். அப்புறம் ஐஆர்ஜிசியினுடைய பேசஸ் எங்கேயாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் தள்ளி நின்றுக்கோங்க, அங்கே பக்கத்தில் நின்று டியூட்டி பார்க்காதீங்க. இப்போ பஸ்ஸஸ், வெஹிக்கிள்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் ஆப்ரேட் பண்ணாதீங்க, இருந்தால் கூட விட்டுட்டு ஓடிடுங்க. உங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு மெசேஜ் வரும், செய்தி வரும், அதனால் நீங்கள் கிளம்பிடுங்க. உங்களுடைய ஓன் வெஹிக்கிளாக இருந்தால் கூட, அது வந்து இராணுவத்தின் வெஹிக்கிளாக இருந்தால் அது நீங்கள் தள்ளி நிற்பது உங்களுக்கு சிறந்தது. அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு சம்பளத்தை போட முடியுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு ஃபோன் மூலிமா மெசேஜ் வரும். சடன் ஃபோன் கால், திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்தது அப்படின்னா நீங்கள் குடுகுடுக்குன்னு ஓடி போயிட்டு பள்ளத்தை நோக்கி கமுந்து படுத்துக்கணும். அதுதான் உங்களுக்கு அப்படின்னா ஸ்டே ஆவே நீங்கள் உயிரோடு எங்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரிலாம் வந்து மெசேஜை போட்டு இந்த மெசேஜ் தான் வந்து சரி ரைட்டு Mossad வந்து அங்கே ஈரானுக்குள்ளே ஏதோ பண்ணுறாங்கன்றாங்க. அதனால் ஈரான் வேறு கொலகாரனுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஏய் உங்களை ஏற்கனவே நாங்கள் பொழந்துட்டுருக்கோம், இன்னும் நாங்கள் பொழக்கணுமா அப்படின்னு ஈரான் தரப்பில் நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இஸ்ரேல் தரப்பில் என்னென்னா ஏற்கனவே ஐஆர்ஜிசி ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம், அடுத்த ரவுண்டு வரட்டுமான்னு அவங்க தரப்பில் நினைக்கிறாங்க. பட் 2.0 வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமோ, இவங்களும் பதில் தாக்குதலுக்கு பெரிய அளவுக்கு லோடிங்கில் இருப்பாங்க, இவங்களும் கொஞ்சம் போன தடவை என்னென்ன மிஸ்டேக் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து ரீஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால் சம்பவம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க அவசரத்தை பார்த்தா நம்மளுக்கு இந்த சண்டேவே ஞாயிற்றுக்கிழமையே திங்கக்கிழமையே ரொம்ப அவசரப்படுறாங்க, டேட் குறிக்கிறாங்க. கொஞ்சம் ஒரு 10 நாள் நான் நினச்சேன் ஒரு 15ஆம் தேதி வாக்கில் தான் இது கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இன்னும் ஒரு சில வேலைகள் இருக்குன்னு நினச்சான் அப்படின்னா ஏதோ ரொம்ப நெருங்கிட்டாங்க, திடீர்னு கூட நடக்குமோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட சொல்ல முடியுது, ஏன் திடீர்னு இவ்வளோ டைம் எடுத்துக்குன்னு நினைக்காதீங்க.
வாஷிங்டனுக்கு இவரு போகிறாரு, விசிட் போகிறாரு, யார், நெதன்யாகு அவர்கள். அங்கே பேசி முடிச்சுட்டு பண்ணுறாங்களா இல்லை அது வந்து ஒரு டாக்டிக்ஸ் மாதிரி திசை திருப்புவதற்காக போனால் தான் தாக்கல் நடத்துவாங்கன்ற மாதிரி திசை திருப்புறாங்களான்னு தெரியல. ஆனால் நம்ம மற்றொரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஹமாஸுக்கான பேச்சுவார்த்தையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தை பார்க்க போகிறதுக்கு முன்பு இஸ்ரேலினுடைய பத்திரிகை வந்து சவுதி அரேபியாவை கோத்து விட்டாங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, பெரும்பாலும் ஐஆர்ஜிசியோட ஒவ்வொன்றும் வான் தடுப்பு சாதனங்கள் மீதி எல்லாமே இன்டர்செப்டர் மிசைல்ஸ் எல்லாமே எங்கே இருக்குது, எந்த இடத்துல வருது, அதை இடைமறித்து தாக்கல் நடத்துறதுலேருந்து எல்லாமே சவுதி அரேபியா பெரிய அளவுக்கு உதவி செய்திருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியை இஸ்ரேலினுடைய பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்காங்க. சரி, லைட்டாக நம்ம கோத்து விடலாம், அப்போ தான் அவங்களுக்குள்ள மாறி மாறி எதிர்வினைகள் வருன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க நான் நினைக்கிறேன் நான். அது இல்லாமல் முதல் முறையாக மொத நாடு சவுதி அரேபியா கிட்டத்தட்ட ஒரு 15 பில்லியனுக்கான டீலு, 7 THAAD batteries, 44 launchers, 360 interceptor எல்லாம் கொண்டு வந்து சம்பவம் பண்ண போகிறாங்களாம். சவுதி அரேபியாவுக்குள்ளார ஒப்புதல் கொடுத்துருக்காங்க என்பது கூடுதல் செய்தி. இங்கே எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் பிரஜட்டி பாட்டியோட பேரனா யாரோ ஒருத்தர் சம்திங் அந்த கிளையே ஏதோ ஒரு வச்சு இல்லாமல் ஏன் இப்படி பேரன் இப்படி அலைய விட்டுட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு இன்னொரு கேள்வி கூட கமெண்ட்லலாம் பார்த்தேன் நான். ஒரு உலக தலைவரை நம்ம அப்படிலாம் சொல்லக்கூடாது, நம்ம டீசெண்டாக பேசணுன்றதுனால தான் நான் ரொம்ப டீசெண்டாக சொல்லிட்டுருக்கேன், பாட்டியோட பேரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். அதனால் நீங்கள் கமெண்ட்டில் என்னென்னாலும் தெரிவிச்சுக்கோங்க. ஸோ இந்த பேரன் என்ன பண்ணுறாரு, இவங்க ஈரான்கிட்ட எங்களுடைய ஆளுங்களை நீங்கள் 2 பேரும் Mossad ஏஜென்ட் கைது பண்ணியிருக்கீங்களாமே, உடனடியாக விடுதலை பண்ணுறீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக அண்ணன் ஃபோன் கட் பண்ணுறதுக்குள்ளே விடுதலை பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஈரானுக்குள் தாக்குதல் பதற்றம் இருப்பதனால் தொடர்ந்து முதலீட்டாளர்கள் மூன்றாவது நாட்களாக வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள் என்பதும் கூடுதல் தகவல். ஆஸ்கலான் பகுதியில், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆஸ்கலான் பகுதியில் போயிட்டு நாங்கள் மொசாட்னு வருது பாருங்கள், ஹமாஸ் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளை இன்னும் தீவிரமாக போகிறோம், எல்லா ஆஸ்டேஜஸும் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ரொம்ப யூஜாக பெரிய அளவுக்கு பயன்படுத்த போகிறோம்னு பெருசாக சொன்னாங்க நெதன்யாகு அவர்கள் வந்து. பட் இங்கே சம்பவம் என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் அரசல் புரசலாக சொல்கிறாங்க, 60 நாள் சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிட்டாங்க. மொதல் நாள் வந்து 8 ஆஸ்ட்ரேஜியஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க லைவாக உயிரோடு இருக்கிறவங்கள. அப்புறம் 7வது நாள் வந்து இறந்து போன 5 பேர்த்த வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இவங்க சதன் காசாவிலிருந்தும் நார்த்தன் காசாவிலிருந்து வெளியேறணும். அப்புறம் 30ஆம் தேதி இன்னும் அதிகமான உடல்கள், 50ஆம் தேதி 2 ஆஸ்ட்ரேஜியஸ், 60வது நாள் வந்து ஒரு 8 பாடிஸ் மேலே கொடுப்பதாக கிட்டத்தட்ட அரசல் புரசலாக செய்தி. இன்றைக்கி ஹமாஸ் தரப்பில் கூட இந்த ஒப்பந்தமும் கிட்டத்தட்ட எனக்கு ஓகேன்ற மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது எனக்கு என்ன ஒன்று அப்படின்னா, மறுபடியும் ஹமாஸ் தரப்பில் ஒரே செலிப்ரேஷன் பண்ணுவாங்கல்ல, கொண்டாடி தள்ளுவாங்க, வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, இந்த ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணும்போது ஒட்டுமொத்த காசாவையே நாங்கள் மீட்டுட்டோன்ற மாதிரி வந்து கொண்டாடி தள்ளுவாங்க. ஸ்பீக்கர்லாம் சுற்றி வச்சு பயங்கரமாக கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். போன தடவை கொண்டாட்டத்துக்கு அதை நிறைய பேர் நான் விவாதமாகவே எடுத்துக்கிட்டாங்க, ஹமாஸில் காசா வந்து ஹமாஸ் வெற்றி பெற்றுட்டாங்கன்னு. ஆனால் அவங்க வெற்றி பெற்றாங்களா அப்படின்னு அது நீங்கள் தாங்க ஐயா பதில் சொல்லணும். நிஜமாவே இஸ்ரேல் முழுமையாக அங்கேருந்து வெளியேறுமா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இப்போ சமீப காலமாக அந்த வெற்றி கொண்டாட்டம் என்பது ஒரு ஃபேஷனாக இருக்குன்றது கூடுதல் தகவல். அங்கே இழந்த மக்கள், அங்கே இழந்த நிலங்கள், அப்புறம் நிறைய கொடுமைகள், இதையெல்லாம் தாண்டி ஹமாஸ் இதுக்கப்புறமும் வெற்றி கொண்டாட்டம் இருக்குமான்ற ஒரு கேள்வி கணைகளோடு நான் அடுத்த கான்செப்டுக்கு போகிறேன் நான். அது உங்களோட சாய்ஸுக்கு நான் விட்டுறேன் நான். ஏன்னா இன்று தொடர்ந்து காசாவுக்குள்ளாரையும் சரி லெபனானுக்குள்ளாரையும் வந்து இந்த ட்ரோன் மூலயமா அடுத்தடுத்த தாக்குதலை பார்க்க முடிஞ்சது. அதுவுமே ஒரு கூடுதல் தகவலாகவும் அங்கே இருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான தகவல், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அந்த வணிக ஒப்பந்தங்கள் வந்து நம்மளுக்கு டைம் இப்போ ஜூலை 9ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஜூலை 9ஆம் தேதி வரைக்கும் அந்த 25% 30% வரி. அப்போ அதை மீறி இல்லை அப்படின்னா அது வரி மறுபடியும் அதிகம் பண்ண போகிறாங்க. ஸோ நம்மளுடைய பெரிய ஒரு டீம் வந்து அங்கே அமெரிக்காவில் போயிட்டு உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இப்போ ஜெய்சங்கர் அவர்களும் அங்கே தான் இருக்காங்க. மிக முக்கியமாக வாகன உதிரி பாகங்கள், விவசாய உற்பத்தி பொருட்கள், எஃகு மீதான வரியை குறைப்பதற்கான பேச்சுவார்த்தை. இந்தியாவுடைய அரிசி, இறால் மற்றும் மசாலா பொருட்கள் வந்து ஏற்றுமதி பண்ணுறோம் நாம். அவங்கக்கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறது வந்து உலர் பழங்கள், ஆப்பிள் மற்றும் பயிர் வகைகள், அதாவது விவசாயத்தில் சொல்கிறேன் நான். நமக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தகம் அப்படின்றது வந்து 45 பில்லியனுக்கு மேலே வர்த்தக பற்றாக்குறை இருக்குது. அதில் விவசாய பொருட்கள் மட்டும் நம்ம 8 பில்லியனுக்கு மேலே ஏற்றுமதி பண்ணுறோம். இது வந்து எங்கே நமக்கு பெருசாக இடிக்குது, எந்த இடத்துல பேச்சுவார்த்தை நமக்கும் அமெரிக்காவுக்கும் திருப்பி திருப்பி பேசுகிறாங்க. அது வந்து மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்குங்க 3 நாளாக. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அரிசி, பால் பொருள், கோழி, மக்காச்சோளம், ஆப்பிள், பாதாம், மரபணு மாற்றப்பட்ட சோயாபீன்ஸ், மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து நீங்கள் இறக்குமதி பண்ணணும் குறைந்த வரியிலன்றாங்க. இப்போ அரிசி, கோதுமை, மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து இந்தியாவுக்குள்ளார இறக்குமதி பண்ணாங்கன்னா, இங்கே இந்தியா வந்து 70 கோடி கிராமப்புற மக்கள் எல்லாமே விவசாயம் பேஸ் பண்ண நாடுகளுங்கெல்லாம். இப்போ மக்காச்சோளம் அமெரிக்கா வந்து வரி இல்லாமல் உள்ளே வந்தது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் கோதுமை மீதி எல்லாமே பெருசாக பாதிக்கப்படுவாங்க. இது எல்லாம் கருத்தில் கொண்டு தான் வந்து இத்தனை நாள் ஒரு சில தடைகளை வந்து விதிச்சிருந்தாங்க. பட் அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, அந்த 45 பில்லியன் வர்த்தக பற்றாக்குறையில் இந்த விவசாய பொருட்கள்லாம் எங்களுக்கு கொண்டு வாங்கன்றாங்க. ரீசெண்டாக உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தேன்னா, ஜப்பான் இருக்காங்கல்ல, ஜப்பான் வந்து அவங்களுடைய அரிசி வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானை கடுமையாக திட்டி அடுத்து பொருளாதார வரி தடையெல்லாம் போடலாமான்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இப்போ அது அந்த செய்தி யாருக்கு அப்படின்னா அது இந்தியாவுக்கு தான் அந்த செய்தி. அப்போ ஜப்பானுக்கே அந்த அளவுக்கு இருக்காங்கன்னா இந்தியாவுக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய அரிசியிலிருந்து மீதி எல்லாமே எனக்கு வர்த்தக பற்றாக்குறையை நில் பண்ணி கொடுங்கன்றாங்க. வர்த்தக பற்றாக்குறையை நில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அது இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய விவசாயிகளை வந்து பெருசாக பாதிக்கும். அதனால் இந்தியா வந்து ரொம்ப டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு. மற்ற எல்லா நாடுகளும் முதற்கட்டம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையிலே ஓகே பண்ணிட்டாங்க. பட் இந்தியா கிட்டத்தட்ட 3 கட்ட பேச்சுவார்த்தையில் போகிறாங்க. அது இல்லாமல் அமேசானுடைய முதலீடு இன்னும் அதிகம் பண்ணணும்னு கேட்குறாங்க. அப்புறம் இன்னும் அவங்களுடைய டிஃபென்ஸ் எல்லாம் அதிகம் பண்ணணும்னு கேட்குறாங்க. இது எல்லாமே எனக்கு வர்த்தக பற்றாக்குறைகளை ஈக்குவல் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்தியாவுக்குள்ளே வரும் FTAன்னு சொல்லிட்டு டிஜிட்டல் ஒழுங்குமுறை இருக்குது. அந்த பர்மிஷன் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அதை எல்லாத்தையும் குறைக்கணுன்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. இது எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வரும்னு தெரியல. போகிற போக்க பார்த்தா இந்தியா மீது வரி விதிப்பதற்கான வாய்ப்புகள் லைட்டாக தென்படுகிறது. இல்லை இந்தியா குறைக்க போகிறாங்களான்னு தெரியல. ஏன்னா அப்படி இன்னொரு வகையில் நம்ம ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு பார்க்கும்போது விவசாய பொருட்கள் பாதிக்கப்படும். ஆனால் வெளிநாட்டு வகை மது வகைகளுக்கெல்லாம் 100% வரி விதிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வரி விதிக்காம விட்டாங்கன்னா இங்கே இருக்கிற சரக்கை விட கம்மி ரேட்டு கிடைக்கும். மக்கள் வந்து இங்கே இருக்கிற சத்து டானி குடிக்கிறது பதிலாக அந்த சத்து டானி குடிக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா இந்த சத்து டானிக்கை விட கம்மி ரேட்டில் அங்கே வெளிநாட்டு இது சரக்கே கிடைக்குது அப்படின்னும் போது இங்கே பாதிக்கப்படும். அது இன்க்ளூடிங் டாஸ்மார்க்லேருந்து எல்லாமே சொல்கிறேன் நான். அதனால் அவங்க அதையும் கேட்குறாங்க. அதையும் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பார்க்கலாம் என்ன விதமான முடிவுகள் எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்கன்றதை இனி திங்க். ஜெய்சங்கர் அவர்கள் அங்கே போயிட்டு ஒரு மெசேஜ் வந்து சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவுக்குள்ளாரே உட்காந்துட்டு இந்த பேச்சுவார்த்தையில் DGMO, அதாவது பாகிஸ்தானும் நாங்களும் தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், இந்த பேச்சுவார்த்தைக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாகிஸ்தான் வேணா போயிட்டு அமெரிக்கா கிட்ட கெஞ்சினாங்க, அதன் அடிப்படையில் தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. மற்றபடி ட்ரம்ப் அவர்கள் ஓடி வந்து எந்த சமாதானமும் ஈடுபடவில்லை என்பதை அவங்கக்கிட்ட வந்து டைரெக்டாக சொல்லியிருக்காங்க. வீடியோவோட நிறைவு பகுதியில் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து நான் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசினேன்னு சொல்கிறாரு. ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா நான் புடின் அவர்கள்கிட்ட பேசினேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இரண்டு பேரும் மாறி மாறி ஃபோன் காலில் பேசிக்கிட்டாங்கன்றாங்க. மேபி இந்த ஆயுதங்கள் கொடுக்கல அப்படின்றதுனால கொஞ்சம் அந்த பதற்றமான ஒரு சூழ்நிலைன்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. அதனால் ஜெலன்ஸ்கி நீ ஆறுதலுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, அவங்க ஆயுதங்கள் கொடுக்கலன்னா கூட நான்கிட்ட பெரிய அளவுக்கு ட்ரோன், அதாவது ட்ரோன் தயாரிக்கிறதுலேருந்து மற்ற ஆயுதங்கள் தயாரிக்கிறது எல்லாமே அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், அதே எங்களுக்கு சாலச்சிறந்தன்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளை மாளிகையுடைய செய்தி குறிப்பு என்ன சொல்கிறது என்றால், குறிப்பாக கருணா லிவிட் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து ஆயுதங்கள் கொடுக்கலன்றதுக்காக ஊடகங்கள் வந்து தப்பாக யூகிக்க வேணாம், இப்போது நிலைமைக்கு நிறுத்தி வைத்திருக்கும், கண்டிப்பாக நாங்கள் உக்ரைனை கைவிட மாட்டோம், நாங்கள் கொடுக்கலன்னா வேறு யார் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மனுஷன் வந்து வழக்கமாக டென்மார்க்குக்கு போயிருக்கிறார். ஏன்னா டென்மார்க்கு தான் அதிகமான அளவுக்கான உதவிகளை செய்ததுனால டென்மார்க்கில் போயிட்டு காலடி வச்சுட்டு நண்பா நீங்கள் தான் நண்பான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் கேரளாவில் இருந்த F-35B இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட நம்ம மக்கள் ஆதார் கார்டெலாம் கூட ரெடி பண்ணிட்டாங்க. அந்த என்ன ரொம்ப நாளாக நின்றுட்டு இருக்கேன், அப்புறம் ஆதார் கார்டு இல்லைன்னா எப்படின்ற மாதிரிலாம் நக்கலுக்கு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. கேரளா டூரிசம் எல்லாம் பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வேறு வழியே இல்லாமல் மாட்டு வண்டியை வச்சு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது யூகேனுடைய C-17, C-17ன்னா பெரிய கார்கோ, அது அதில் கயிறு கட்டி வச்சு இழுத்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது F-35Bக்கே வந்து அவமானம், துக்கம், வேதனை, அவமானம். இந்த F-35 வச்சு தான் ரொம்ப நாளாக சீனை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன குறைன்னு கூட கண்டுபிடிக்க முடியலன்றது தான் ஹைலைட்டே. சேல்ஸ் சிறப்பாக ஆகும்ல, சிறப்பாக நடைபெறும். ஸோ நிறைய விஷயங்களை இன்றைக்கி பேசணும்னு நினச்சேன் நான். காலத்தின் கட்டாயம் என்னை முடி முடி என்கிறது, அதனால் நான் முடித்துக் கொள்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.